எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆனி மாதம் நிறைவடைந்து நம்ம ஆடி மாதத்தில் இருக்கிறோம். இந்த ஆடி மாதம் பார்த்திங்களா அம்மனுக்குரிய அற்புதமான ஒரு மாதமாகவும் சொல்லப்படுது. மேலுமே முன்னோர் வழிபாடுக்கு இந்த அமாவாசை ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. நம்ம வீட்டில் எப்போதுமே கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது. முன்னோர்கள் வழிபாட்டிற்கும் சரிங்க, குலதெய்வ வழிபாட்டிற்கும் சரிங்க, இந்த அமாவாசை நாளானது எந்த அளவுக்கு முக்கியமாக சொல்லப்படுதோ அதே அளவுக்கு எதிர்மறை ஆற்றலை பார்த்திங்களா அடித்து விரட்டுவதற்கும் இந்த அமாவாசை நாள் ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. மேலுமே கண் திருஷ்டி இருக்கிறவங்க செய்வினை பாதிப்பு, ஏவல், பில்லி, சூனியம், மருந்து வைத்தது, எதிரி தொல்லை, இப்படிப்பட்ட எல்லா எதிர்மறை ஆற்றலில் இருந்தும் நம்மை பாதுகாத்து கொள்ள, நம்மை பிடித்திருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்துமே நம்மளோட உடலில் இருந்து வெளியேறி செல்ல அமாவாசை இன்னைக்கு நம்ம முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பயனுள்ள ஒரு தகவல்களை தரும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி ஏவல், பில்லி, சூனியம், அது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்களா இந்த அமாவாசைனால முக்கியமாக தவற விடாதீங்க. நாளைக்கு ஜூலை 24ஆம் தேதி அற்புதம் வாய்ந்த இந்த ஆடி அமாவாசையில் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கவும் சரி, உங்களோட பிரச்சனையிலிருந்து எல்லாமே சரியாகவும் சரி, உங்களோட தொழில் விஷயத்துலையும் நீங்கள் சரியாகணும் அப்படின்னா மறக்காமல் இந்த நாள் ரொம்பவும் உகந்ததாக சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த அற்புதம் வாய்ந்த அமாவாசை நாட்களில் இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. மதியம் 12 மணிக்கு இந்த திருஷ்டியை நீங்கள் சுற்றி போடலாம். முடியாதவங்க இரவு 9 மணிக்கு மேலே இந்த திருஷ்டியை சுற்றி போடுவது ரொம்பவும் நல்லது. வீட்டில் எத்தனை பேருக்கு கண் திருஷ்டியானது இருக்குதோ அத்தனை பேருக்குமே நீங்கள் தனித்தனி எலுமிச்சம்பழத்தை தான் நீங்கள் பயன்படுத்துறது ரொம்பவும் சிறந்தது. அதே மாதிரி பார்த்திங்களா வீட்டில் இருக்கும் சின்ன குழந்தைங்க இதை செய்யவே கூடாது. பெரியவங்க தான் சின்ன குழந்தைங்களுக்கு எலுமிச்சம்பழத்தை சுற்றி போடணும். அதே மாதிரி பார்த்திங்களா ஒரு மஞ்சள் நிறத்தில் இருக்கும் எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. அதில் கருப்பு நிறத்தில் ஒரு மை வைக்க வேணும். கண்களுக்கு இட்டுக்கொள்ளும் my, mascara எது இருந்தாலும் சரிங்க. அப்படி இல்லை அப்படின்னா சமைக்கும் பாத்திரத்தில், சமைக்கும் இடத்துல அடுப்பு கறி இருந்தாலும் அதை கொஞ்சம் எண்ணெய் விட்டு குழைத்து கொண்டு இந்த மஞ்சள் நிற எலுமிச்சம்பழத்தில் ஒரு பொட்டு வைக்கலாம். விரலில் கருப்பு மையை தொட்டு எலுமிச்சம்பழத்தோட மேல் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் பொட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்களே திருஷ்டி சுற்றி போட்டு கொள்வதாக இருந்தால் நீங்களே கிழக்கு பார்த்தவாறு நின்று உங்களுடைய இடது கையில் இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒரு உக்கிரமான அம்மன் பெயரை 3 முறை நீங்கள் சொல்லி வேண்ட வேண்டும். அதே மாதிரி பார்த்திங்களா அங்காள பரமேஸ்வரி, காளி, வராகி, துர்க்கை அம்மன், உங்களுக்கு எந்த அம்பாள் பிடிக்குமோ அந்த அம்பாளோட பெயரை 3 முறை சொல்லுங்கள்.
அந்த அம்மாளை பார்த்தீங்களா முழு மனதோடு நம்பி நீங்கள் வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா உங்களோட கையில் இருக்கும் எலுமிச்சம்பழத்தை உங்களோட தலையை இடப்புறத்திலிருந்து வலப்புறமாக 3 முறை சுற்றி உங்களோட உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்குமே ஏற்ற இறக்கமாக 3 முறை ஏற்றி இறக்கி இந்த எலுமிச்சம்பழத்தை 4 பாகங்களாக வெட்டி பிரித்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த 4 துண்டுகளாகவுமே வெட்டிட்டீங்களா அப்படின்னா எலுமிச்சம்பழத்திற்கு அடிப்பாகம் வெட்டப்படக்கூடாது, மேல் பாகம் மட்டுமே நன்றாக வெட்டப்பட்டு இருக்கணும். அதன் பிறகு பார்த்திங்களா வெட்டிய இந்த எலுமிச்சம்பழத்தில் உங்களோட வாயால் 3 முறை காற்றை ஊத வேண்டும். பிறகு பார்த்திங்களா அந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே ஒரு நியூஸ் பேப்பரில் வைத்து சுருட்டி கொண்டு போய் உங்களோட வீட்டுக்கு வெளியில் கால்படாத இடத்துல போட்டுவிட்டு வந்து விடுங்க. உங்களால் இப்படி வெளியில் இதை தூக்கி போட முடியாது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக குப்பை தொட்டியில் நீங்கள் போட்டு குப்பை தொட்டியை வீட்டிற்கு வெளியே வைக்கிறது ரொம்பவும் நல்லது. இப்படி நீங்கள் கண் திருஷ்டி கழித்த எலுமிச்சம்பழத்தை இரவு நேரத்தில் வீட்டில் வைக்கவே கூடாது. அதே மாதிரி பார்த்திங்களா நிலைவாசலுக்கு வெளிப்பக்கத்தில் இந்த எலுமிச்சம்பழத்தை வைத்துவிட்டு விடிந்ததும் கூட நீங்கள் தூக்கி போட்டுடுங்க. நீங்கள் அடுத்தவங்களுக்கு திருஷ்டி சுட்டுவதாக இருந்தால் இதை முறைதான் ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுது. அந்த நபரை கிழக்கு பார்த்தவாறு அமர வையுங்க. நீங்கள் மேற்கு பார்த்தவாறு நின்று கொள்ளுங்க. குறிப்பிட்ட அந்த நபருக்கு மேல் சொன்னபடி இந்த திருஷ்டியை கழிக்கிறது ரொம்பவும் சிறந்ததுங்க. இந்த முறையில் அமாவாசை நாட்களில் நீங்கள் திருஷ்டி கழித்தாலே உங்கள் உடம்பில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்துமே விலகி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எதிரிகள் தொல்லை கூட விலகும். எவ்வளவு பெரிய ஏவல் பில்லி சூனியத்தால் தொல்லைகள் இருந்தால் கூட இதன் இப்படி நீங்கள் செய்வதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் பிரச்சனைகள் எதுவுமே வராது. நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்களா இந்த ஆடி அமாவாசை அம்மனுக்குரிய மாதமாகவும் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசையாகவும் சொல்லப்படுது. ஆடி அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபடுவதற்கும் அவங்களோட ஆசீர்வாதங்களை பெறுவதற்கும் மிகுந்த முக்கியமான நாளாக சொல்லப்படுது. தட்சாயன காலத்தின் வரும் முதல் அமாவாசை அப்படிங்கிறதுனால இது ரொம்பவும் சக்தி வாய்ந்த அமாவாசையாக சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் தர்ப்பணம் மற்றும் பிற சடங்குகளை செய்யறதன் மூலம் முன்னோர்களோட ஆசீர்வாதங்களை பெற்று நம்ம எப்போதுமே மகிழ்ச்சியாக இது ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. ஜாதகத்தில் பார்த்திங்களா பித்ரு தோஷம் இருக்கிறவங்க இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்யறதன் மூலம் அந்த தோஷத்தின் பாதிப்புகள் அனைத்துமே குறையும். அது மட்டும் இல்லாமல் பித்ரு தோஷத்தால் ஏற்படும் தடைகள், குடும்பத்தில் சண்டைகள், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் போன்றவை எல்லாமே நீங்கும். அது மட்டும் இல்லாமல் இப்படி தர்ப்பணம் செய்வதன் மூலம் மறைந்த முன்னோர்களோட ஆத்மாக்கள் பார்த்திங்களா சாந்தி அடைந்து மோட்சம் பெறுகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி அமாவாசை நாளில் பார்த்திங்களா பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் தெரியாமல் நாம் செய்யும் சில தவறுகள் கூட நம்மளோட முன்னோர்களை கோபப்படுத்தி நமக்கு தீராத துன்பத்தை ஏற்படுத்திவிடும். ஸோ அதனால் அமாவாசை விரதம் இருப்பதற்கு மட்டுமல்லங்க, அமாவாசை தர்ப்பணம் கொடுப்பதற்கும் சில முக்கியமான விதிமுறைகள் இருக்குது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவங்க இந்த விதிகளை மறக்காமல் நினைவில் வைத்துக்கொள்வது ரொம்பவும் சிறந்தது. தர்ப்பணம் கொடுப்பவங்க தவறாமல் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டிய சில விஷயங்களை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். தர்ப்பணம் கொடுக்குறவங்க நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், தர்ப்பணம் செய்யும் நபர் பார்த்திங்களா, தர்ப்பணம் செய்யும் முன்பாக அந்த மாதத்தில் மற்ற இடங்களில் நடைபெறும் எந்த ஒரு பூஜைகளிலுமே, ஹோமங்களிலுமே, ஆலய நிகழ்ச்சிகளிலுமே தனது பெயரை சொல்லி சங்கல்பம் செய்து கொள்ளவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாளன்னைக்கு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செஞ்சு முடிக்கும் வரைக்குமே வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை செய்யவே கூடாது. பித்ருக்களை வழிபட்ட பிறகு தினசரி நம்ம செய்ய வேண்டிய தெய்வ சம்பந்தமான பூஜைகளை நீங்கள் செய்கிறது ரொம்பவும் சிறந்தது. சூரியனும் சந்திரனும் பார்த்திங்களா ஒன்றாக இணைந்திருக்கும் நாளான இந்த அமாவாசை அன்றைக்கு பித்ருக்களுக்கு பசியும் தாகம் பார்த்திங்களா அதிகமாகவே ஏற்படும் அப்படின்னு தர்ம சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. இதனால தான் அமாவாசை இன்னைக்கு அவங்களுக்குரிய உணவான எள்ளும் தண்ணீருமே கண்டிப்பாக நாம் அளிக்க வேண்டும். ஒரே நாளில் ஏராளமான பித்ருக்களுக்கு தனித்தனியாக பல பேர் சிதார்த்தம் செய்யும் போது சிதார்த்த உணவு அவங்களோட பித்ருக்களுக்கு எப்படி நம்ம சரியான முறையில் சென்றடைகிறது அப்படிங்கிற சந்தேகமே சில பேர்த்துக்கு ஏற்படும். இது எல்லாமே கருத்தில் கொண்டு தான் நம்மளுடைய மறைந்த முன்னோர்களோட கோத்திரத்தையும் பெயரையும் தர்ப்பணம் செய்யும் போது நம்ம சொல்கிறாங்க. இதனால் பார்த்திங்களா ஒருவர் கொடுக்கும் தர்ப்பணம் அவங்களுக்கு ஒரு சரியாக சென்றடையும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே மகளாய பட்சம் 15 நாட்களுமே பித்ருக்களுக்கு தாகமும் பசியும் மிக அதிகமாக இருக்கும். ஸோ இதனால தான் அவங்க அருளை பெற அந்த 15 நாட்களுமே தர்ப்பணம் செய்ய வேண்டும். அந்த 15 நாட்களில் உறவினர்கள் இறந்து விட்டாங்க, நாம் சிதார்த்தம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. ஆனால் கூட அதற்கு பிறகு கட்டாயமாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமாக இந்த அமாவாசை நாட்களில் நம்ம செய்யக்கூடாதது என்ன அப்படின்னா பித்ரு வர்க்கம், மாத்ரு வர்க்கம், பித்ரு காருணிகா வர்க்கம் என்று பித்ருக்கள் 3 வகைப்படுத்தப்படுகிறாங்க. அதாவது அப்பா வகையை சார்ந்த பித்ருக்கள் பித்ரு வர்க்கம் எனப்படுறாங்க, அம்மா வகையை சார்ந்த பித்ருக்கள் மாத்ரு வர்க்கம் என சொல்லப்படுறாங்க, சித்தப்பா, மாமா, குரு, நண்பர்கள் காருணிக வர்க்கம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இவங்களை பார்த்திங்களா நினைவு கூறி தர்ப்பணங்களை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. நமக்காக எத்தனையோ கஷ்டங்களை தாங்கி நாம் பித்ருக்களுக்குரிய மகாலய பட்சம் மாதந்தோறுமே வரும் அமாவாசை போன்ற நாட்களில் வெங்காயம், பூண்டு, வாசனை திரவியங்கள் போன்றவற்றை எல்லாமே நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுது. சாஸ்திரத்தின்படி சிதார்த்த காரியங்கள் செய்கிறவங்க திருமணம் உள்ளிட்ட விழாக்களையும் சரிங்க, மற்றவங்க வீடுகளில் உணவு உண்ணவே கூடாது. அதே மாதிரி பார்த்திங்களா தாய் தந்தையின் இறந்த திதிகளை மட்டுமே நினைவு கொள்ள தர்ப்பண காரியங்கள் செஞ்சாலே போதும் அப்படிங்கிற பழக்கமே இன்றுமே பலரிடத்துல ஏற்பட்டிருக்கு.
குடும்பத்தில் இருந்த முன்னோர்களோட அனைவரையோட நினைவு கூர்ந்து தர்ப்பண காரியங்கள் செய்ய வேண்டும். அதுதான் சிறப்பானது, முழு பலனையுமே நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பலன் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் சந்நியாசம் வாங்கி சென்றவங்களுக்கு துவாதசி அன்று மகளாய சிதார்த்தம் செய்வது மிக முக்கியமாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்திங்களா, கோவில்கள், குளங்கள், கடல் போன்ற இடங்களில் செய்யப்படும் தர்ப்பணங்களுக்கு மிக அதிகமான சக்தியும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. திருவாலங்காடு, திருவள்ளூர், ராமேஸ்வரம், திருமயம் அடுத்து வரும் அரண்மனைப்பட்டி, திருவண்ணாமலை, திருவிடைமருதூர், காசி, திருநள்ளாறு ஆகிய இடங்களில் தர்ப்பணம் செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம அமாவாசையில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, மேலுமே இந்த கண் திருஷ்டியால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன பரிகாரங்கள் செஞ்சால் நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீரும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி பார்த்திங்களா, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் தாராளமாக கால் பண்ணி தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். All views, thank you.